பிள்ளையார் பிள்ளையார் அரசாதி அண்ணா விநாயகனே
பிள்ளையாரே பிள்ளையாரே யானை முகம் யானை முக பிள்ளையாரே பிள்ளையாரே அரசடி என்ற அமி விநாயகனே
பிள்ளையார் பிள்ளையாரே சங்காரி சங்காரி பிள்ளையாரே பிள்ளையார்.
பிள்ளையாரே பிள்ளையாரே. அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்கள் இருந்தானே
அடடே.
கருகாலியம்மன் கோவில் பண்டக சாலையிலே வந்து அமர்ந்து.
ஆமாம். சரி.
ஆனா
ஆம்.
சரி, ஏன்னா
அடே தும்பி, டேய் இங்க நாம தான் இருக்கிறோம்.
அண்ணா டேய்,
வேற யாருன்னா இருக்கிறாங்க? யாரும் கிடையாது.
அட என்னைக்குமே ஆறு
ஆனா இருக்கிறாங்க, வேற எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஏன்னு கேள்றா, பகல்ல பார்த்து பேசணும்,
ஏன்னோ ஆமா
ஓஹோ, அதுவும் பேசக்கூடாது.
அந்தையில பேசக்கூடாது.
பேசவே கூடாது, ஓமட்டாட தான் பண்ணிக்கோணும்.
பார்த்து ஓய்
ஏன்னா அப்படி? சரி சொல்லுங்கண்ணா. ஆ
ஆ
நீ எப்படி இது கேளு.
ஆ சரி.
ஆ
ஒரு காராள மக்கள்
ஆ
ஆமா
பள்ளத்திலே ரெண்டு வில்லக்கொம்பு முளைச்சது போல ஆதிக்கம் பெருசு அதிகாரம் பெருசுன்னு சொல்லி வந்து
ஆம்
ஆஹா
நம்ம அண்ணன் தம்பி ஆயிரம் பேர் இருக்கீல.
ஆமா.
ஆமாண்ணா
ஏண்டா
ஆ
அண்ணா
அண்ணன் தம்பி நம்ம ஆயிரம் பேர் இருக்கையில
இருக்கும்
ஆமா.
நம்ம ஊருக்கே வந்து
ஆ
வந்து ஆ
ஒரு சம்பிரதாயம் இவைய கிளி புடிச்சிட்டு போனாங்கன்னா
ஆ அண்ணா
ஆமா பரவாயில்ல.
அவைய புடிச்சா கூட பரவாயில்ல, இந்த ஈரம் இல்ல ஈரம்
ஆமா அண்ணா,
அட வீரமலை.
ஈரம் இல்லை, மழையும் பெய்யல.
ஆ ஆமா.
வீரபாகுதே.
ஆமா அண்ணா.
ஏண்டா நம்ம கிட்டயே ஆணை வாங்கி
ஆ ஆமா அண்ணா.
ஆ
நம்ம கிட்டயே சாட்டை வாங்கி
ஆ
வாங்கி
இந்த ஆணை இவன் தவறி போறேன்.
அத
ஆமா ஆமா.
அது அது போல பாத்தியாடா ஆயிப்போச்சு.
அடிச்சு ஓட்டுறான் பாத்துக்கோ. ஆ
ஆ சரி.
அதனால ஏய்
ஓ
அண்ணா
எதுக்கு கொஞ்சம் யோசிக்கண்டோ.
ஏன்னா
நாம ஆயிரம் பேர் வந்து நம்ம தைரியமா வந்து இங்க வந்து
ஆமாண்ணா,
ஆமா.
வாங்கிட்டு போயிருக்கிறாங்கன்னா
ம்
மட மடன்னு போனா.
நினைச்சு பாரு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆனா கூவர சேவலுக்கு என்ன கூப்பிடுற மணியார் இருக்கு என்ன
ஓ
ஆ
ஆஹா ம்
ஆயிரம் சொல்லுவாங்க.
ஆமாண்ணா,
சொல்லுவா வீரதங்கா, சொல்ற அவளுக்கு என்னடா
ஆஹா.
அடி வாங்குறது நம்ம தானே.
அண்ணா நாம தப்பு பண்ணிட்டோம்.
என்னன்னு
வீரதங்காகத்தை கிளி வளர்த்தனால அங்க கேமரா வைக்காம விட்டுட்டோம்.
அவைதான் புடிச்சிட்டு போயிட்டாங்க தெரியுமே, கேமரா வச்சா
இல்ல கேமராவில் தெரிஞ்சு உடனே வந்து பிடிச்சிருக்கலாம்ல.
பாத்துருக்கலாம் பாத்துருக்கலாம் எப்படி பிடிச்சிட்டு போறாங்கன்னு.
ஆமா. ஆ
வீடியோகிராஃபர் எடுத்து
நல்லா ஆடுறான் நீ.
ஏன்னா
அரை நாள் ஆகாதவ.
இதுக்கு ஏதோ ஒரு வழி வழியா வந்தா.
ஆமாண்ணா.
எப்படி அண்ணா?
டேய் நாம் இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு அண்ணன் தம்பி ஆயிரம் பேர் இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு டேய்
அண்ணா அண்ணா ஏன்னா மடமன் அண்ணா
சுட்டுட்டா ஏறா குளிஞ்சு மரத்துல
ஏன்னா
அண்ணா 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 கொழுஞ்சி மரத்துலையா?
எட்டி குதிக்கிறதா? ஆமா.
எதுக்கு கொழுஞ்சி செடி முடியாதா?
அண்ணன் கிணத்துல உருவாங்க, தேங்காய் தொட்டியில தண்ணி ஊற்றி குதிப்பாங்க அண்ணன்.
ஆனா எட்டி குதிச்சு எட்டி குதிக்கிறது.
அறக்குறையான வேலையெல்லாம்.
ஆமாண்டா.
ஆமாண்ணா.
என்ன வேலை இல்ல அண்ணா.
டேய் இந்த ராஜாக்களுடைய ஆயிரம் பேர்த்த சொன்னா
ஓ
அண்ணா
சரி.
ஏண்டா சுண்ணாம்பு செடி நாய் துவைக்குமா,
ம்
எதுக்கு தூக்குது?
எப்ப
சுடிகஞ்சி நாய் பிடிக்குமா?
ஏன் குடிக்குது?
குடிக்காது.
மத்த மத்த அதிகாரம் அப்படி இருக்குதுடா.
ஆமா அண்ணா, சுடுகஞ்சி எதுக்கு நாய் குடிக்குது? நான் சுட்டு வைக்கி.
நம்ம ஆதிக்கம் அப்படி.
ஆஹா.
ஆமா அண்ணா, சுண்ணாம்பு செடியா தூக்கிட்டு போகுது காரமடி, அதுக்கு என்ன வேலை?
ஏன் ஏன் நம்ம நம்ம ஆதிக்கம் எப்படிடா?
ஆமா அண்ணா.
அண்ணா சரி, அதெல்லாம் போகட்டு.
ஆ. ஆ.
இது என்ன முடிவெடுக்கலாம் சொல்லுங்க.
நான் போய் உசுறு விட்டுட்டேன்.
அண்ணா வேண்டாம்ண்ணா,
உசுர காட்டண்டா.
ஏன்னா
இப்ப நான் போறேன்டா.
வேண்டாம்ண்ணா, அரை நாளி வேண்டாம்ண்ணா.
ஒருங்கண்ணா அண்ணா.
அண்ணா ஊத்துண்ணா. அண்ணா அண்ணா என்னையும் சேர்த்து இருக்காத.
உள்ள நான் போறேன், உள்ள நான் போறேன், உள்ள நான் போறேன்.
நான் போய் அண்ணா அண்ணா வேண்டாம்ண்ணா, அண்ணா வேண்டாம்
டேய், அட கீழே விழுந்துருவா, கம்முன்னு இரு.
அண்ணா.
அட நாளை உயிராகாதடா.
அண்ணன் நினை தள்ளிட்டே போச்சு அவ்வளவுதான்.
அண்ணா ஒன்றரை உசுறு விட்டுட்டீன்னு வச்சுக்கோ, இந்த பத்த வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லாம போயிருமுண்ணா.
ஆமா
வேண்டாம், நீ இங்கே இரு. ஒண்ணு வேணா கடைசி தம்பி இருக்கிறான் பாரு, அவன் ஒண்ணுக்கு ஆகாத வந்த.
ஆமா.
எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அவன் புறவாள் சபக்கு சபக்கு நடந்து வரக்குள்ள கூட்டம் முடிச்சு திரும்பி போயிடுறாங்க.
போயிருவாங்க.
அவனை போட்டுலாம்.
அப்படி அண்ணன் தம்பி ஆயிரம் பேர் இருந்தாரே.
அவன்
முத்தும் நினைச்சாரே நினைச்சாங்கோ மரியம், முத்தும் நினைச்சாங்கோ. ஒரு கோடி யோசனையே யோசனையே நினைச்சாங்கோ ஒரு கோடி யோசனையே நினைச்சாரே நினைச்சாரே நங்கையா வாக்கும் நினைச்சாரே. பல கோடி யோசனையே யோசனையே நினைச்சாரே. டேய் தம்பி, அட என்னமா பண்ணல,
ஏனுங்க அண்ணா? அண்ணா அதான் கோயை காட்டினா மாவிளக்கு எடுக்கலான்னு பா மாவு பண்ண, அதுவும் போச்சு.
என்னமா பண்ணல?
அண்ணா இதுக்கெல்லாம் நான் வேண்டாம் நியாயம் அல்ல. இது கூட முடிவு எடுக்கணும். என்ன பண்ணலாம்னு கேக்குறீங்க
கொட்டாடு போய் தூங்கலாம் அவன. அண்ணா வெயிலா இருக்குது, ஒரு ரூபாய் கஞ்சி குடிச்சிட்டு தூங்கி எந்திரிச்சு யோசிப்போம்ண்ணா, நல்ல யோசனை வரும்.
முதல்லயே பேசுறாங்க.
ஏண்ணா?
எப்படி?
மேலாட்டு சீமை ஆளக்கூடிய ராசாக்கள் ஆயிரம் பேர்கள் சொல்ல அடி போட்டு சோத்த மேல போடுறான்னு பேசுறாங்க.
ஆஹா ஆமா ஆமா.
ஆமாண்ணா.
இந்த இன்னைக்கு ஆனா
அண்ணா
ஆ
போறதெல்லாம் என்னைக்குமே துள்ற மாடு
போதிசேமக்கு.
போலீஸ் மக்கள்.
ஒரு செவக்கு.
ஆமா.
சரி.
நாம ஆயிரம் பேர் இருந்து ரெண்டு பேருக்கு வந்து கிளி புடிச்சிட்டு போறாங்கன்னா
ஆஹா
அண்ணா
ஆமா.
எதுக்கு யோசிக்கணும்.
வேக்கானு வேணும்ண்ணா.
டேய், நாம திருவிடு திருவிடுன்னு போனோம்னு வச்சுக்கோ, அப்புறம் இவ்வளவு வேறு வேறு எருமசாணி
ஏன்னா ஆஹா
எது?
வேது கொடுக்கும்.
வேது வைக்கிற
ஆ சரி அண்ணா.
உனக்கு கூட உனக்கு வைக்கிறதுக்கு ஆள் இருக்குது,
ஆ
ஆமா
ஆனா கொண்டாட்டியும் இல்லை.
அண்ணா
ஆமா.
யாரு வைப்பாங்க வேது?
கம்முன்னு இருக்கணும், நான் வச்சு விடுறேன்.
அறிவு கட்டவனே.
அண்ணா
ஏன்னா நீங்க அடி மட்டும் வாங்குங்க, நான் வேது வச்சு விட்டுறேன்.
அண்ணா இதுல வியாக்கியானம் இருக்குது. நாங்க ரெண்டு காலையும் வேகமா வந்துருவோம், நீ அடிக்கிக்கிட்டு.
ஆமாண்டா.
ஆமா அண்ணா.
அதனால என்னைக்குமே வந்து வல்லவன வணங்கித்தான் கொள்ள வேணும்.
ஆ
உண்மைதானண்ணா.
ஏன்னா வல்லவன வணங்கி கொள்ளணும். எப்படி அண்ணா அது வேக்கான வேணும்.
அதெல்லாம் வேக்கால வேண்டாம். ஏய்
ஆ
மடார்னு காலில் விட்டு மலாத்தி கொண்டுறா.
ஏய் வேண்டாம்.
ஆ
ஏன்னா
ஆஹா
ஏண்ணா?
ஆயிரம் பேர் நாம ரெண்டு பேரு.
ஆமா.
ஏய் தம்பி, பொறக்குதுடா பொறக்குதுடா
உனக்கு பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோவே.
ஏன்னா உங்களுக்கு கல்யாணமே இல்லை, எங்கண்ணா பிறக்குது?
ஏன்னா அண்ணா
ஆனா புள்ள வாயம் பிறக்கல, யோசனை பிறக்குதுரோ.
ஆ? யோசனையா?
ஆமா.
அப்படி என்னண்ணா யோசனை? ஆ?
அடா
ஆ.
கபட்டி கபட்டியா வரும் அண்ணனுக்கு மட்டும்.
ஆமா, எப்படி கேளு
ஏ ஆமா
எப்படி?
வேக்காரம்னு சொன்னா
ஆஹா.
ஏ
நாம் அங்க போனத்தான் நம்மளுக்கு ஆபத்து.
ஆமா அண்ணா,
ஆமா.
அவில் இங்க வர வச்சா
ஏன்னா சும்மாவே வருவாங்களா?
வீட்டுக்குருவி இருந்தா காட்டுக்குருவி தானா வருண்டா, வர வைக்கணும் பாத்துக்க.
அப்படியா அண்ணா?
அதுதான் வைக்கணும்.
ஓஹோ.
அண்ணனுக்கு அதிகமா இருக்குது, அதனாலதான் கம்மியா
ம்.
ஏய்,
போச்சுக்கா.
ஆ?
நாம் அடிக்கப்படி என்ன பண்ணுவோம்?
நாம தானா?
ஏதோ ஒரு
எல்லாம் கோமணம் கட்டுவோம்ண்ணா
ஆ.
ஏதோ ஒரு கோமணம் கட்டுமா, ஏதோ ஒரு குடி கூட கூட கெடுப்போம்.
சண்டைக்கு. ஆமா
ஆமா. ம்.
எவ்வளவு ஒருத்தர் முடிச்சு போடுவோம்.
ஆமா,
இது நம்ம வேலை.
ஆஹா.
அருமையான வேலைண்ணா.
இன்னைக்கு என்ன பண்ணலாம்னா, நாம் அங்க போகக்கூடாது,
சரி.
சரி.
ஓஹோ.
அவ இங்க வரணும்னா
ஆ.
காராள மக்களுக்கு
ஆஹா.
ஆமா
கோபம் அதிகம்.
அதிகம்.
உண்மைதானண்ணா.
ஆ.
கோபத்தில் சிங்கம் சொல்லுவாங்க.
ஆமா.
ஆமா.
அது போல
ம்.
ஏன்னா
இந்த காராள மக்களை கொஞ்சம் கோபம் தூண்டி விட்டா
அருமையான யோசனைண்ணா.
ஏன்னா நீங்க சொல்றதே எனக்கு தெளிவா புரிய மாட்டேங்குது.
அதான அண்ணனை தம்பி.
ஆமா
ஆமா.
டேய்,
அதனாலதான் வீக்கு.
ஓ.
ஆனா என்னன்னு கேளு, நாம சாவக்கட்டு போற கூட்டலாம்டா.
ஆ. சாவக்கட்டு. சரி, சாவக்கட்டு கூட்டி
ஆமாண்ணா. ஏன்னு கேட்டா மிளகாட்டி வச்சோம்னு வச்சுக்கோ, அருமையா இருக்கு கறி.
ஏன்னா சாவக்கட்டு கூட்டி சாவு கட்டலாம், அப்புறம் ஒதுக்கு வேற வேணும்.
ஓய்,
ஏன்னா எப்படி கூட்டுறது? அஞ்சாறு போட்டு வறுத்தலாம் ஒன்னா. ஏன்னா பத்தலின்னு வச்சுக்கோ நல்லா இருக்காது.
எங்க எங்க நம்ம தலைவர் எங்க? காளிதாஸ் காணுமா?
இப்பதான் போயிருக்கிறார் வாங்கிட்டு வரக்கு.
போலீஸாவளா?
வறுக்க
ஆமா.
ஓட்டாச்சு வருகலாம்.
ஒரு சம்பிரதாயம்.
ஆ.
அடா கொண்டாட்டியாட்டே நீயும் இருக்காதே, கொண்டாட கொண்டாட தின்னுட்டு குமாச்சு கொண்டே போட்டுக்கிட்டு அதெல்லாம்
ஆ. அண்ணா உருங்கண்ணா. ஆ.
ஏன்னா
சாவக்கட்டு போறனா
அண்ணா
சரி.
நம்ம ஊர்ல சாவக்கட்டு கூட்டலாம். நம்ம ஊரு சாவக்கட்டு கூட்டினா முண்டாட்டி முளை காட்டுவா, கறி வறுப்பா,
ம்.
ஆமா
நீ குடிக்கல, அப்புறம் ஊத்தலாமுங்கிற.
ஆமா.
அதெல்லாம்
ஆ.
ஏன்னா
சாவக்கட்டுனா அப்புறம் பேருக்கு மட்டும் சாவக்கட்டு.
சரி
காராள மக்கள்கிட்ட போய் சாவக்கட்டுக்கு வர சொல்லணும்.
ஓஹோ.
வர சொல்றதுன்னா அண்ணன் போயிருவேன், ஆனா அட்டினா மட்டும் திரும்பி வந்துருவேன்.
அண்ணன் போயிருவேன். சாவக்கட்டுக்கு போய் அப்படின்னு வச்சுக்கோ, ஏன்னா சாவக்கட்டுக்கு வரமாட்டாங்க அவைய அப்படின்னா நாம எல்லையில போய் நின்னு
ஆ. ஆஹா. ஆ.
ஆமாண்ணா
முகத்துல மீச வச்ச ஆம்பளையாக இருக்கிறது மையானா
சரி.
ஆமாண்ணா.
யாராக இருந்தாலும் சரி மேநாட்டுல வந்து
ஏய் ஆமா
ஆ.
நம்ம சாவலை ஜெயிக்கிற சேவலுக்கு
ஏ
ஆஹா.
ஆனா
ஆ.
அண்ணா.
சும்மா வரமாட்டாங்களா?
ஆமாண்ணா.
கருகாலியம்மன் கோவில் பூமி.
ஏ
சரி.
ஆமா
ஆமாண்ணா.
கோயில்
காடு.
ஆமா, அதையே
பூமி. ஆ.
ஆ
ஆ.
செப்பேடு வட்டையமான பண்ணிக்கணும் சொல்லி தண்டோரா போடலாம்.
சரி. ஆஹா.
ஆமாண்ணா.
அப்படி முகத்துல மீச இல்லைன்னா பொம்பளை கட்டுற சீலையை கட்டி முக்காட்ட போட்டு உட்கார சொல்றான் மூளை.
இல்லைண்ணா மூளையில குறை சொல்லணும்ண்ணா.
ஆ.
இப்படி தண்டோரா போட்டா வருவாங்க வரமாட்டாங்களா?
கண்டிப்பா வருவாங்கண்ணா.
ஏன்னா அவங்களுக்கு ரோசம் முதல்லயே அதிகம்.
ஆமா
ஏ
ரெண்டு ஒண்ணு பார்க்கலாம்னு வருவாங்க.
வருவாங்க.
ஆமா.
அப்படி சாவக்கட்டுக்கு நம்ம ஊருக்கு வந்தாங்கன்னா
ஆ.
அண்ணா.
சாவக்கட்டுற மாதிரி இருக்கும்னு
ஏ
இருக்கோணும்.
நாம ஆயிரம் பேர் ஒண்ணு கூடி
ஆஹா.
அண்ணா
ஒரே நமக்கு.
அவியில.
ஆமா,
ஆ.
ஆ
ஆமா, சதக்குன்னு போட்டு வச்சுக்கோ,
முடிச்சிடல.
ம் சரி அண்ணா, சரி
வேற முடிஞ்சு போச்சு.
ஆமாண்ணா,
எப்படி வாய்க்கானா?
அண்ணா. அண்ணா அதனாலதானே உங்களுக்கு வந்து கால கோணையா இருந்தாலும் மூளை அதிகம்.
இதனாலதான் கம்மியா இருக்கு.
அதானா நம்மளுக்கு காலத்தோட கொஞ்சம் கவனம் வேற
அது சொல்லுவாங்கண்ணா, முண்டைக்கு முன்னூறு உருமுன்னு. அது மாதிரி மூளையும் இருக்குதுங்கண்ணா. பரவாயில்ல பரவாயில்ல.
தெரியுதல்ல.
ஆ
அப்படி என்று மங்கு மங்காளி அவர்கள் தானே
ஆமா.
தான் நினைச்சார் தான் நினைச்சார் சாமி ஒரு கோடிய யோசனையே யோசனையே
இந்த ஒத்த நினைச்சார் தானே சாமி ஒரு கோடி யோசனையே யோசனையே
தான் நினைத்தார் தான் நினைத்தார் சாமி பல கோடிய யோசனையே யோசனையே.
சாமி ஆவாத்தி நல்லா நினைச்சார் தானே நினைச்சார் சாமி பல கோடி யோசனையே யோசனையே.
சாமி உத்து நினைச்சாங்கோ ஒரு கோடி யோசனையே பார்த்து நினைச்சாங்கோ பல கோடிய.
ஆ சரி.
ஏய், நலிஞ்ச உனக்கு நாலு முள்ள கிழமை.
ஓ.
பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலோ ஜெயமங்காலோ ஜெயமங்காலோ சுபமங்காலோ. சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.